அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பெயர்ச்சியானது வைகாசி 17ஆம் தேதி, அதாவது இங்கிலீஷ்க்கு சொல்ல போனா மே மாதம் 31ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 29ஆம் தேதி வரை, தமிழுக்கு சொன்னோம்னா ஆணி 15, இந்த ஒரு மாத காலகட்டம் சுக்கிர பகவானவர் மேச ராசியில சஞ்சரிக்கிறார். அப்படி அந்த மேச ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த மாதிரியான இன்ப சுகங்களை கொடுக்க போறார், சௌகரியமான வாழ்க்கையை தரப்போறார், அதிர்ஷ்டம் யார் யாருக்கெல்லாம் ஏற்பட போகுது. இது மட்டும் இல்லாம சுக்கிர பகவான் தான் இன்பம், பிறர் பணத்தில் வாழ்வது, சௌக்கியம், சௌபாகியம், இதோட அழகு, அழகோட ஒரு அட்ராக்ஷன் வாங்கல்ல, மக்களை கவரும் தோற்றம். இப்ப எளிதில் பேசுறேன், இப்ப நானே வந்து உங்கள்கிட்ட பேசுறேன்னா எனக்கு மக்கள் கவரப்படுவாங்களா இல்லையா அப்படிங்கிற பல விஷயத்தை பத்தி சொல்றது. அதாவது எளிதில் மக்களால் ஆதரிக்கப்படுபவர், மக்கள் எல்லாரும் அவங்களை ஏத்துக்குவாங்க, அந்த அக்செப்டன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கிற பல விஷயத்தை பத்தி சொல்றவரே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிரனானவர் உங்க ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்களை தரப்போறார் அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, ராசிக்கு 3ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிர பகவானோட சஞ்சாரம் எப்படின்னா, வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல ஒரு பதட்டத்துக்குரிய சூழ்நிலை, அதாவது கவனமா வண்டி ஓட்டணுங்கிறது அதோட அர்த்தம். அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புகள்ல விரயம் செய்யற மாதிரி உள்ள அமைப்பு, தாயாருடைய உடல்நிலை பாதிப்பு, தந்தையாருடைய உடல்நிலை பாதிப்பு. ஏன் ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் பாக்குறாரு, அவருக்கு எப்படி பாதிப்பு வரும்? பாதிப்பு வரும். ஏன்னா அவருக்கு பாதிக்கிற மாதிரி உள்ள தன்மையை தான் தாயாருக்கு பாதிக்கலாம், தந்தைக்கு தான் பாதிக்கும். சரிங்களா? தந்தையாரோட உடல்நிலை, தாயாரோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும். அதே மாதிரி மேற்படிப்புனா என்ன, ஹையர் கிராஜுவேட்ஸ், டிகிரி ஹோல்டர்ஸா இருப்பீங்களா, அவங்களுக்கு படிப்புல கொஞ்ச நாளைக்கு தட்டுப்படும். காதல் சார்ந்த அமைப்பு இந்த மாதிரி எல்லாம் சிந்தனை வந்து உங்க படிப்பை கெடுக்கும். சோ படிப்பை கெடுக்காம மனசை ஒருநிலைப்படுத்தி படிக்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்க. அதே மாதிரி பிறர் சொல்வதை இந்த நேரத்துல கேட்காதீங்க. அடுத்தவங்க நல்லது சொல்றேங்கிற பேர்ல சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் சொல்லுவாங்க. அவங்க உங்களை சிரிக்கிறதுக்காண்டியும் சிரிக்க வைக்கிறதுக்காண்டியும் சந்தோஷமா இருக்கிறதுக்காண்டியும் தப்பான வழிகாட்டுதலை தான் காட்டுவாங்க. சந்தோஷம் நியாயமான வழியில போகணும். ஆனா இந்த நேரத்துல எப்படி பார்த்தாலும் சந்தோஷம் தானே அப்படிங்கிற மாதிரி வழிகாட்டுதல் தான் கிடைக்கும். ஒரு இப்படிதான் இப்படி போய் சந்தோஷமா இருக்கணும்ப்பா, இதுதான்ப்பா நியாயமான வழின்னு சொல்றவங்க வர மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் சந்தோஷம் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்ற ஆட்கள் தான் இந்த நேரத்துல வரும். அதனால உங்க சிந்தனையை பயன்படுத்தி எதா இருந்தாலும் செயல்படுத்திக்கங்க ஹாப்பினஸ் அந்த விஷயத்துல. அதே மாதிரி தொழில் துறையில சிறிது மாற்றங்கள்னா கொஞ்சம் அடி வாங்கும். ஏன்னா ஆடம்பர செலவு பண்றேன், உங்களை பெருசா காமிக்கிறேன், விகாரமா காமிக்கிறேன், இன்னும் சொல்ல போனா பிராண்டு மாதிரி காமிக்கிறேன், விளம்பரப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இந்த நேரத்துல தொழில கொஞ்சம் அடி வாங்கும். அதுக்காண்டி செலவு பண்ணுவீங்க. இப்ப விளம்பர பிரியர்களாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கு விளம்பரம் பண்றது பாதிப்பு இல்லை. சம்பந்தமே இல்லாம இந்த மாதிரி விளம்பரம் பண்ணியும் அதனால பிரயோஜனம் இல்லாம போச்சுன்னா அந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். விளம்பரம் பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மையில கொண்டு வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து இருந்துக்கோங்க. அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு நல்ல முறையில இருக்கு. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஆய்வுக்கு எடுங்க. திருமணம் சார்ந்த அமைப்பை பாருங்க. திருமணம் அமைப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு உண்டான ஸ்டெப் எடுத்து மூவ் பண்ணலாம். இல்ல அது லேட் ஆகுது அப்படிங்கிறா ஓகே, அதை பத்தி ஒண்ணும் இல்லை, அடுத்தது என்ன அப்படிங்கிறத யோசிப்போம். அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்பு பாக்கியம் நல்லா இருக்கு. ஆனா மேக்சிமம் அதை விரயம் பண்ணக்கூடிய தன்மையில தான் நல்லா இருக்குன்னு சொல்றேன் ஒழிய சாதகமா இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு இந்த நேரத்துல தான தர்ம சிந்தனை உயர்ந்து நிற்கும். அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம், உங்களால் வளர்வாங்க நிறைய பேர். நீங்க நிறைய பேருக்கு இந்த நேரத்துல உதவி பண்ணுவீங்க கும்பராசினர். சோ உதவி பண்றது தப்பு இல்லை, அதெல்லாம் தாராளமா பண்ணலாம். அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால், அதாவது உங்களுக்கு கீழே பிறந்தவங்களால சிறிது குழப்பங்களும் வெறுத்து லைஃபை ஏண்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மைக்கு கொண்டு வரும். சோ அந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க. தொழில்ல கொஞ்சம் மன வருத்தமும் சிக்கலும் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி கொண்டு போங்க. அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு வந்து உங்க வேலையை மற்றவங்க பார்த்து கொடுப்பாங்க. அதாவது உங்களுக்கு ஃப்ரீடம் கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல உங்க அந்த வசதிம்பாங்கல்ல, அசதிக்கு இல்லாட்டியும் வசதிக்கு 4 பேரை நான் வேலைக்கு வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். உங்க வேலையை நீங்க பாக்குறீங்களோ இல்லையோ, உங்க கூட இருக்கிறவங்க பார்த்து தருவாங்க. நண்பர்கள் உதவி இந்த நேரத்துல நல்ல முறையில கிடைக்கும் வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த நேரத்துல யாரை நம்ப கூடாதுன்னா, ஒருவருக்கும் இருவருக்கும் நடுவுல ஒருத்தர் இருப்பாரு பாத்தீங்களா, இன்டர்மீடியட்டா இருப்பாங்கல்ல, அவங்கள நம்ப கூடாது. இந்த நேரத்துல அவங்கள நம்புனீங்கன்னா அவங்க கொண்டு போய் ஏதாவது ஒரு பாதிப்புல கொண்டு வச்சுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இடைத்தரகர்னு சொல்லப்படுற இந்த புரோக்கர்ஸா இருப்பாங்கல்ல, வேலை பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்துல வியாபாரம் கொஞ்சம் மட்டுப்படும், கடன் வாங்குற சூழ்நிலை இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து என்னங்கிறத சரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நகை சார்ந்த அமைப்புல ஒரு இழப்பீடு இருக்கும். நகையை விற்பது, நகையை போலி நகையை வாங்குறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் 4 பேரை கேட்டு விசாரிச்சு கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பெண்களாக இருந்தால் இந்த அடிவயிற்றுக்கு கீழே, வயது பெண்களாக இருந்தாலும் சரி, எந்த வயது பெண்களாக இருந்தாலும் சரி, அடிவயிற்றுக்கு கீழே உள்ள பிரச்சனையை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த மென்சுரல் சைக்கிள் ப்ராப்ளம் வர்றதுனால உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போற நேரம் வரும். சிறிது அந்த சுரோனிதம்பாங்க அந்த தமிழ்ல, அந்த சுரோனிதம் பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால ஒழுங்கா கழிவுகள் வெளியில போகல, அதனால இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸை, லேடி டாக்டர்ஸை செக் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நீங்க அதைத்தான் நீங்க ஹாஸ்பிட்டல்ல போய் தான் பார்க்கணும். இருந்தாலும் நான் முன்கூட்டியே தகவல் சொல்றேன், இந்த மாதிரி சாப்பாட்டு முறையில ஒழுங்கா இல்லாட்டி இந்த மாதிரி பாதிப்பு வரும் அப்படிங்கிறதுக்கு சொல்றேன். சரிங்களா? அதே மாதிரி ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குறிப்பா பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அது வரும். சரிங்களா? அந்த பாதிப்புகளுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. 40 வயது 50 வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களா இருந்தா மட்டும். சோ அவங்க கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது. நம்ம நான் எல்லா வியாதியும் சொல்ல, குறிப்பிட்ட வியாதிகள் தான். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அடிவயிறு சார்ந்த பிரச்சனை, அதுவும் இரத்தப்போக்கு அப்படிங்கிற மாதிரி உள்ள பிரச்சனைகள் தான் வரும். சரிங்களா? அந்த ஒரு விஷயத்துல மட்டும் பாத்துக்கோங்க. மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கு. தொழில்ல கூட்டாளிகளின் உதவி, வேலை பார்க்குற இடத்துக்குள்ள நண்பர்கள் உதவி, திருமண அமைப்பு, குடும்பத்துல சந்தோஷம் வர்றது, அதே மாதிரி கைக்கு ஏத்த வருமானம் வர்றது, அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்பு, குழந்தைகள்லாம் நல்லபடியா பிறக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட இந்த நேரத்துல குழந்தை பிறக்கும். ஜனனகால ஜாதகத்தை ஒரு வாட்டி ஆய்வு பண்ணிக்கங்க. ஏன்னா ஜனனகால ஜாதகத்துல குழந்தை பாக்கியம் இருந்தாதான் எதுவுமே, இல்லாட்டி வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி எல்லா விஷயம், காதல் சார்ந்த அமைப்பு, ஆழ்மன எண்ணங்கள்ல சந்தோஷம் எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. எங்க கவனமா இருக்கணும்னா உங்க பிசிக்கல் ஃபிட்னஸ்ல மட்டும் கவனமா இருங்க அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை திருமண அமைப்பு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்துல நல்ல இடத்துல இருந்து வரன் வரும். பெரிய அந்த அழகன் நீங்க எதிர்பார்ப்பீங்களா, அழகான பையனை நான் கல்யாணம், பெண்களாக இருந்தா அழகான பையனை கல்யாணம் பண்ணணும்ட்டு அழகான பையன் இந்த நேரத்துல உங்களுக்கு தேடி வராரு. அதே மாதிரி ஆண்களாக இருக்க பட்சத்தில் பெண்கள் அழகான பொண்ணு தேடி வரணும். அழகுங்கிறது கலர்ல இருக்காது, ஆனா தோற்றத்துல இருக்கும். அவங்க கருப்பாவே இருந்தாலும் நல்ல தோற்றம் வந்து அழகான பொண்ணு அப்படிங்கிற மாதிரி, கலையான பொண்ணு அப்படின்னு பாங்கல்ல, அந்த தோற்றத்துல உள்ள பொண்ணு உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கும். ஏன்னா 7ல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறது வந்து நல்லா திடகாத்திரமான உடல் கொண்ட பெண்ணு, நல்ல குடும்ப பொண்ணாவே கிடைக்கும். மற்றபடி எல்லாமே நல்ல முறையில இருக்கு. இளைய சகோதரம் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் வேதனை தட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் நடக்கும். தாயாருடைய உடல்நிலையும் தந்தையார் உடல்நிலையும் ரொம்ப ரொம்ப கவனமா நீங்க தான் பாத்துக்கணும். அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புல பாதிப்பு வரும் சொன்னேன்ல, அதுவும் உங்களுக்கு தான். வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல, அதாவது எல்லாமே நல்லா இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல முடியாது. வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல கவனமா போகணும். ராசியில ராகு போறதுனால உங்களுக்கு உங்க நட்சத்திராதிபதியே ராகு தான் இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த பாதிப்புகள் இருக்கும். ஆக்சிடென்ட் சார்ந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாருக்கும் ரொம்ப அட்வைஸ் பண்ண வேண்டாம். அட்வைஸ் பண்ணீங்கன்னா உங்களை தூக்கி உள்ள வைக்கிற மாதிரி ஏதாவது அவங்க பண்ணி விட்டு போயிடுவாங்க, உங்களை லாக் பண்ற மாதிரி ஏதாவது பண்ணிடுவாங்க. சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் என்னங்கிறத பார்த்து சரி பண்ணிக்கோங்க. அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நேரம் இது. என்னங்க எனக்கு கவனமா இருக்க வேண்டிய நேரம் சொல்றீங்க? ஏன்னா உங்க நட்சத்திராதிபதிக்கு பாதிப்பான தன்மையில தான் போறாரு. வேலை மாற்றம், வேலையில இடமாற்றம், வீட்டுல இடமாற்றம், தங்கும் இடத்தில் இடமாற்றம், அதே மாதிரி ஒர்க் ப்ரெஷர் அதிகமாகிறது, தேவையில்லாத வம்பு வழக்குகள், பெண்களால், முக்கியமா பெண்களால பாதிப்பு. சரிங்களா? அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல திடீர் பயணம், சிறிது சிறிது அலைச்சல், இங்க இருந்து அங்கே போனா அங்க இருந்து இங்க வரணும், ஒரு இடத்துல உட்கார விட மாட்டாங்க, ஒரு ஸ்டாண்டர்டா இருக்க விட மாட்டாங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பெண்களால் பாதிப்பு, திடீர் பயணம், வேலையால, வேலையில இடம் மாற்றம், அதே மாதிரி ஒர்க் பண்ற இடத்துல ப்ரெஷர் அதிகமா இருக்கும், அது பெண்களால தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை. ஐடி ஃபீல்ட்ல ஒர்க் பண்றவங்களுக்கு இது எல்லாமே பிராக்டிக்கலாவே பார்க்கலாம். ஐடி ஃபீல்ட்ல ஒர்க் பண்ண இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா ஒரு 4 விஷயம், இது எல்லாமே வேணா அவங்க எல்லாருமே வேலைக்கு இருக்கிறவங்க தான், தொழில் அதிபர்கள் இல்லை, அதனால இது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி வழக்கு சார்ந்த அமைப்புகளும் பெண்களால் உங்களுக்கு வரும். இந்த கேஸ், கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி விஷயங்கள் கூட வரலாம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஹேண்டில் பண்றது, கவனமா ஹேண்டில் பண்றது நல்லது. சரியா? அதே மாதிரி இதுல ஒரு பிளஸ்ஸான விஷயம் என்னன்னா, புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் யாருக்காவது இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு பண்ணணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா அதை பண்ணலாம். அதாவது முதல் திருமணம் இல்ல, இரண்டாம் திருமணம், ஆல்ரெடி கணவனை இழந்தவங்க இல்ல மனைவியை இழந்தவங்க, டைவர்ஸ் ஆனவங்களுக்கு இரண்டாம் திருமணம் சார்ந்த யோகம் இந்த மூணாம் இடத்துல வர சுக்கிரன் உங்களுக்கு நல்ல முறையில பண்ணி தரும். அதே மாதிரி டைவர்ஸ் வாங்கணும் அப்படி கோர்ட்ல வேலை பார்க்குறவங்களா இருந்தா இந்த நேரத்துல நீங்க மேக்சிமம் அட்டன் பண்றது டைவர்ஸ் கேஸ் தான். அதே மாதிரி டாக்டர்ஸா இருந்தா இந்த பெண்களுக்குன்னு உள்ள டாக்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க தான் இந்த நேரத்துல நல்லா குயிக்கா இந்த வயிற்று சம்பந்தப்பட்ட பகுதியில ப்ராப்ளம் இருக்கிறனால உங்களை வந்து நிறைய டாக்டர்ஸ் வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி போலீஸாவுமே இருந்தாலுமே நிறைய லேடிஸ் கேஸ் தான் நீங்க அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். இல்ல நகை திருட்டு போயிருச்சு அப்படிங்கிறத அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? மற்றபடி பார்த்தோம்னா எல்லாருக்குமே நல்லா இருக்கு, எந்த பாதிப்பும் இல்லை. நீங்க நகையில இந்த நேரத்துல இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். அதே மாதிரி வீட்டுக்கடன் இந்த மாதிரி அமைப்புகள் இருந்துச்சுன்னா அதை எப்படி கட்டுறது அப்படிங்கிறத யோசிங்க. இந்த நேரத்துல போய் கைக்கு வருமானம் கொஞ்சம் கம்மியா இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.